Vijay Sethupathi அவர்கள். ஸோ இப்போ சில தகவல்கள் வருது. என்ன அப்படின்னா, இது வரைக்கும் தமிழ் பிக் பாஸ்ல லைவ்ல வீக்கெண்ட் எபிசோட்ல வராத ஆடியன்ஸ் வந்த ஒரே ஒரு ஹோஸ்ட் மக்கள் செல்வன் Vijay Sethupathi அப்படின்னு. 7 வருஷம் இல்லாத விடயத்தை இந்த 8வது வருஷம் பிக் பாஸ்ல ஒரு நபர் தன்னுடைய திறமையின் மூலம் உருவாக்கி இருக்காரு, சாதனை படைச்சிருக்காரு மக்கள் செல்வன் Vijay Sethupathi அவர்கள். வாழ்த்துக்கள் அண்ணா, வெறித்தனம். சரிங்களா? சரி, இந்த வீடியோல வந்து சேது அண்ணா அவர்கள் சில விடயங்களை சொல்லியிருந்தாங்க. சில இல்ல பல விடயங்கள் போட்டு உடைச்சிட்டாங்க. அதாவது இந்த சௌந்தர்யாவோட பிஆர் கூட்டம், அவ அந்த சௌந்தர்யாவுக்கு, அதாவது எப்படி சொல்லலாம், அந்த சௌந்தர்யாவுக்கு இவர் வந்து ஃபேவரிசம் பண்ண இல்லை அப்படின்றதுக்காக சாச்சனா அவர்களுடைய பேரை ஆயுதமா எடுத்து சாச்சனாவோட பேரை கெடுத்து இவரை அட்டாக் பண்ண விதம், அதை அவர் வந்து மறைமுகமா சில விடயங்களை சொல்லியிருப்பாங்க. ஒரு அம்மா கேட்பாங்கல்ல, நீங்க வந்து சில பேருக்கு ஃபேவரிசம் பண்றீங்க அப்படின்னு சொல்றாங்க, அவங்க வெளியில போனதுக்கு அப்புறம் இன்னொருத்தருடைய பேரை சொல்றாங்க அப்படின்னு. அப்ப சேது அண்ணா அவர் பதில் சொல்லியிருப்பாரு. அதோட வெளிப்படையான ஒரு கருத்து, சரிங்களா? மக்களோட கருத்து, என்னோட கருத்து, எனக்கு தெரிஞ்ச சில உண்மைகள். அடுத்தது வந்து இதெல்லாம் என்ன நீ வீட்டுக்குள்ள இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு விடயம் சொல்லியிருப்பாங்கல்ல, இவங்கெல்லாம் இன்னும் இருக்காங்களா அப்படின்னு. அது சௌந்தர்யா தான் இன்னைக்கு ஸ்போர்ட் உடைச்சிட்டார்ல, நீ டாஸ்கே பண்ணலையம்மா அப்படின்னு. அது எப்பன்னா பண்ணியிருக்குது, அதுக்கு கிரியேட்டிவிட்டின்னு ஒன்று இருக்குதா, அது என்னத்துக்கு உள்ளுக்கு இருக்குதுன்னே தெரியல. பிஆர்டி மட்டும்தான் ஓட் போடுது, ஒஃபிஷியலி ஓட் இல்லை. சரி, அது அந்த உண்மை. அடுத்தது உண்மையான கைதட்டல் யாருக்கு வந்ததுன்னா முத்துக்கு மட்டும்தான். அது நம்மளாலே பார்க்க முடியுது. இந்த சௌந்தர்யா எழுந்து நிற்கக்கூடிய நல்லா பார்த்தீங்கன்னா ரெக்கார்டட் சவுண்ட். போன சீசன்ல யாருக்கோ வந்த சவுண்டை தூக்கி இதுக்கு போட்டிருக்காங்க. என்னடா மானக்கட்ட பொழப்பு, ஐயோ ஐயோ. சரி, இந்த விடயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம் மக்களே. ஃபர்ஸ்ட் வந்து சேது அண்ணா அவர்கள் சொன்ன விடயம். மக்களே திரும்ப சொல்றேன், இந்த சௌந்தர்யாவுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு 100 ஃபேன்ஸ் கூட இருக்க மாட்டாங்க. உண்மையான, அதாவது இல்லத்தரசிகள், பெண்கள், அக்காமார், தங்கைமார்கள்ல யாரை கேட்டாலும் கழுவி ஊத்துறாங்க. சௌந்தர்யா வந்ததுன்னா நான் டிவி ஆஃப் பண்ணிடுவேன், ரவுடித்தனம் பண்ணும், கெட்ட கெட்ட வார்த்தை பேசும், கலாச்சார சீர்கேடுகள், அப்ப பிள்ளைகள் கெட்டு போயிடும், டிவி ஆஃப் பண்ணிடுவோம், சேனலை மாத்திடுவோம் அப்படின்னு தான் பல தாய்மார்கள் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அவங்களுக்கு ஃபேமிலி ரீதியான சப்போர்ட்டே இல்லை சௌந்தர்யாவுக்கு. அதே நேரத்தில் இப்படிப்பட்ட ஆளுக்கு ஆடியன்ஸ் வந்து இவிபி ஃபிலிம் சிட்டிக்கு போகுமானா இல்லை. அதெல்லாமே நோத்துல இருந்து வேலைக்கு வந்தவர்களுக்கு 200 ரூபா 300 ரூபா காசை கொடுத்து பொட்டில் கொடுத்து பிரியாணியை போட்டு ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் உட்காந்துருங்க. இதுதான் சௌந்தர்யா, இதோட பேர் சொல்லைக்குள்ள பாருங்க, இதோட பேர் சொல்லைக்குள்ள கைதட்டணும் அப்படின்னு அதை சொல்லித்தான் உள்ளுக்குள்ள அனுப்பி வச்சாங்க. இத்தனை 11 வாரமும். இந்த வாரம் விடல போல இருக்கு, செருப்பக்கடி அடிச்சுட்டாங்க போல இருக்கு. இந்த வாரம் 4-5 தான் போயிருக்கு போல இருக்கு. ஏன்னா இந்த வாரம் போட்டது ரெக்கார்டட் சவுண்ட். சரியா?
ஸோ இப்படி நடக்குது. தமிழ் கிளிட்ஸ்ல ஓட்டு எப்படி வருதுன்னா, இப்போ ஈஸி மக்களே. இப்போ உங்களுக்கு லைக் வேணுமா, காசை கொடுத்தீங்கன்னா லைக் வரும். உங்களுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் வேணுமா, ஃபாலோவர்ஸ் வேணும்னா காசை கொடுத்தீங்கன்னா அதுக்கான டிஜிட்டல் ஒர்க் இருக்கு. அதை ஒர்க்காவே பண்றவங்க இருக்காங்க, எவ்வளவு எடுக்கலாம். நீங்க பாக்குற பல நடிகர்களுக்கு இந்த மில்லியன் ஃபாலோவர்ஸ் மில்லியன் ஃபாலோவர்ஸ் என்று வரும் இல்ல. ஏன் இப்ப பிக் பாஸ் ரிவ்யூ பண்ற சில பேருக்கு 50,000 25,000 இந்த துபாய் மாமா 50,000 20,000 ஃபாலோவர்ஸ் இருக்குல்ல, அதுல 30,000 40,000 வந்து போட்ஸ், பெய்ட் போட்ஸ். ஏன்னா இப்படி இருந்தா தான் மக்கள் நம்புவாங்களாம். சில மக்கள் இருக்காங்க மக்களை, வெள்ளையா இருக்கவன் போய் சொல்ல மாட்டான் அப்படின்ற மாதிரி. அப்ப அப்படிப்பட்டவங்களை ஏமாத்துறதுக்கு இப்ப எல்லாமே காசை கொடுத்தா லைக் வேணுமா, ஃபாலோவர்ஸ் வேணுமா, காமெண்ட் வேணுமா, paid bots, paid comment, paid like, everything. So அப்படி தான் இந்த சௌந்தர்யாவுக்கு தமிழ் கிளிட்ஸ்ல போட்ஸ் மூலம் ஓட் வருது. சரியா? மற்றும்படி மனித சக்தி அது ஒரு போட்டியாளராகவே பார்க்கல. மனிதர்களை மத்தியில் அந்த அம்மாவுக்கு ஜீரோ சப்போர்ட். ஸோ அப்போ இந்த மார்க்கெட் ஆகாத ஒரு நபரை மார்க்கெட் பண்றதுக்கு 5 நாட்களும் இந்த பிஆர் வேலை 17 லட்சம் கொடுத்துட்டு தான் உள்ளுக்கு போயிருக்கு அந்த அம்மா. அப்ப அந்த அம்மாவை வந்து ப்ரொமோட் பண்றதுக்கு அந்த காக்கா முட்டை படத்துல ஒரு நாய்க்குட்டியை வியாபாரம் பண்ணுவாங்கல்ல, அதே மாதிரி தான் இது வாங்குங்கோ சார் சௌந்தர்யா சௌந்தர்யாண்டு செல்லா காசு அப்படின்னுவாங்கல்ல, மக்களிடம் எடுபடாத ஒன்றை வந்து வியாபாரமாக்குவதற்கு இந்த பிஆர் டீம் வேலை செஞ்சாங்க. இவன் இந்த 5 நாள் பண்ற வேலையை மக்கள் செல்வன் 6வது நாள் வீக்கெண்ட்ல வந்து கிழித்தெறிஞ்சு விட்டுருவாரு, கிழித்தெறிஞ்சு விட்டுருவாரு. கமல்ஹாசன் அவர்களா இருந்திருந்தா ஓட்டிங் வந்துச்சுன்னா டாப் 3ல இருக்கிறவங்கள கண்டுக்க மாட்டாரு. பாட்டம் யார் இருக்காங்களோ அவங்கள வச்சு செய்வாரு. அவரே பேசி அவரே முடிச்சிடுவாரு. குறிப்பிட்ட நபர்களை தான் பேச விடுவாரு. ஆனா இங்க மக்கள் செல்வன் எல்லாரையும் பேச விடுறாரு, கேள்விகள் கேட்கிறாரு, மக்களின் குரலா வந்து செயற்படுறாரு. அங்கேயே கிழிஞ்சு போயிட்டு இந்த மண்டைக்குள்ள சரக்கு இல்லாத சௌந்தர்யாவால அதோட முகத்திலேயே அவர் கிழிச்செறிகிறாரு. ஒவ்வொரு வீக்குமே இவனுங்க பண்ற பிஆர் வேலையை அவர் வீக்கெல்லாம் கிழிச்செறிஞ்சிறாரு. அப்ப அவர் இருந்திருந்தா அவர் மீது மக்களுக்கு நல்ல ஒரு ஒப்பீனியன் இருந்தா இந்த மார்க்கெட் இல்லாத சௌந்தர்யாவை கொண்டு போக முடியாது, எதுவுமே பண்ண முடியாதுன்றதுக்காக அவர் அட்டாக் பண்ணணும் என்பதற்காக 2வது வீக்ல இருந்து விஜய் சேதுபதியோட ஹோஸ்டிங் சரியில்லை, விஜய் சேதுபதியை மாத்துங்க அப்படின்ற மாதிரி இந்த சௌந்தர்யாவோட பிஆர் டீம் வந்து யூடியூப்ல, இன்ஸ்டாகிராம்ல, ட்விட்டர்ல கதறி கதறின்னு ஊழைத்து கொண்டு இருந்தது. அதுக்கப்புறம் இவருக்கு ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்தணும்னு சாச்சனா அவர்களுடைய பேரை எடுத்து அந்த பிள்ளைக்கு டேடி டேடின்னு இவர் பண்றாரு, அப்படி பண்றாரு அப்படின்னு ஒரு பொண்ணுக்கு தான் இவனுங்கெல்லாம் பிறந்தாங்களா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு மிருகத்தனமாக காசுக்காக வேலை செய்தார்கள். சேது அண்ணா சொல்லியிருப்பாங்க, இன்னைக்கு எபிசோட்லயே சொல்லியிருப்பாங்க, நான் வந்து யாருக்கும் ஃபேவர்ஸ் தான் பண்றதில்ல, இவங்களுக்கு ஓட்டு இருக்கு, இவங்களுக்கு ஓட்டு இல்லை, இவங்க எவிக்ஷன் அப்படின்னா அதை நான் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பேன். எனக்கு மேல என்ன இருக்கவங்க, அதான் ஒரு கடையோட ஒரு துணிக்கடையோட இது உதாரணம் சொன்னார்ல, அதான் நான் முடிவெடுக்கிறேன், அவங்க சொல்றதை நான் பண்றேன். ஸோ அப்ப சாச்சனா விடயத்துல எத்தனை அந்த ஒருத்தன் இருக்கான் 1,39,000 38,000 சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுக்கிட்டு மைக்கை இப்படி வச்சுட்டு கண்ணாடி போட்டுட்டு ஒருத்தன் பேசுவான். அவன்லாம் உண்மையிலேயே ஒரு பொண்ணுக்கு தான் பிறந்தானான்னு எனக்கு தெரியல.
அந்த பாவி வந்து பல தடவை சாச்சனா அவர்களை சேதுபதி காப்பாத்திட்டார், சேதுபதி காப்பாத்திட்டாருன்னு நாக்குல நரம்பு இல்லாம சொல்லிட்டான். அதுக்கு அவன் வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட போறான்னு எனக்கு தெரியல, கஷ்டப்படணும் அவன். வணக்கம் மக்களே அப்படின்னு இன்னொருத்தன் துபாயில இருக்கான் மாமா, மாமா ஒருத்தன். இப்படிப்பட்ட நபர்கள் அந்த 20 வயசு பிள்ளைய வந்து மனசாட்சி எல்லாம் அட்டாக் பண்ணார்கள். ஏனென்னா இந்த மார்க்கெட் இல்லாத 30 வயது சௌந்தர்யா, 20 வயசு பிள்ளை சாச்சனாக்கு இருக்கிற ஒரு மேச்சூரிட்டியில 1% கூட இந்த சௌந்தர்யாவுக்கு இல்லை, கிரியேட்டிவிட்டி இல்லை. இதை வந்து மக்கள் பெருசா காமிக்கணும், இதை இந்த அம்மாவை அவர் வந்து புகழல என்பதற்காக அவரை நோகடிக்கணும், அவரை ஷோ விட்டு வெளியில அனுப்பணும், அவரை மக்கள் மத்தியில் ஒரு நெகட்டிவிட்டியா காமிக்கணும் என்பதற்காக மனசாட்சி எல்லாமே இந்த குப்பை கூட்டம் பண்ண வேலை தான் சாச்சனா அவர்கள் இதுக்கு எடுத்து அவர் ஃபேவரிசம் பண்றார் என்ற மாதிரி காமிச்சு சாச்சனாக்கு ஓட் வர இல்லை அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான பொய் விடயங்கள் பண்ணார்கள். அதோட ஒரு வெளிப்படையான கருத்து தான் நீங்க இன்னைக்கு பார்த்தது. அந்த அம்மா கேட்டாங்கல்ல ஃபேவரிசம் பண்றீங்களா அப்படின்னு சேதுவண்ணா ஒரு கொடுத்தார்ல பதில், அது இந்த சௌந்தர்யாட பிஆர் டீமுக்கு. இன்னொரு விடயம், இவங்கெல்லாம் இன்னும் இருக்காங்களான்னு நினைச்சாங்கன்னு சொன்னார்ல, அது அடுத்தது அந்த பெய்ட் போட்ஸ் தமிழ் கிலீஸ்ல வர்ற ஓட் இந்த சௌந்தர்யா, அதைத்தான் அவர் மென்ஷன் பண்ணி சொன்னார். இது இன்னைக்கே வந்து இந்த ரெண்டு விடயத்தை அவர் வந்து பக்காவா சொல்லிட்டார். ஒன்னு சாச்சனா அவர்களுடைய உண்மை, இன்னொன்னு இந்த சௌந்தர்யாவோட போலித்தனம். அடுத்தது வந்து இன்னொரு விடயம் நம்ம பார்க்க வேண்டியது முத்துக்குமரன் அவர்களுக்கு வருகின்ற கைதட்டல்கள். முத்துவோட பதில் அழகா சொன்னார் முத்துக்குமரன். இந்த ஷோவை வந்து தங்களுடைய அட்டென்ஷனுக்காக கெடுக்கிறதே ரெண்டு பேருனா, ஃபர்ஸ்ட் சௌந்தர்யா, ரெண்டாவது ராணப் அப்படின்னு அழகா உதாரணம் சொன்னார். பாத்தீங்களா சௌந்தர்யாக்கு அதோட மூஞ்சிய பாத்தீங்களா? 100% உண்மை. நான் இப்ப முத்துக்குமரன் இன்னைக்கு சொன்ன பதில நான் முதலாவது வீக் நாலாவது நாள்ல இருந்து சொல்றேன், இந்த ஷோவை நாசமாக்க போறதே இந்த சௌந்தர்யா தானு சொன்ன மாதிரியே நடக்குது. வெளியில போன பல பேர் வந்து இந்த சௌந்தர்யானா ஒரு குப்பையில தூக்கி போடுங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனந்தி ஒரு பதில் சொன்னாங்கல்ல, அந்த அம்மாவை பத்தி நான் பேச விரும்பல. ஏன்? அத்தனை பேருமே ஏதோ ஒரு விதத்துல உழைப்ப போடுறாங்க, அவங்க சாப்பிடுற சாப்பாட்டுக்கு உண்மையா இருக்காங்க, பிக் பாஸ் போடுற சாப்பாட்டுக்கு உண்மையா இருக்காங்க. ஆனா இங்க இது ஒண்ணுமே இல்லை, மக்களோட சப்போர்ட்டும் இல்லை, சொந்தமா ஏதாவது கிரியேட் பண்ணி அதுவுமே இல்லை, பிஆர் டீமோட ஓட்டை மட்டும் வச்சுட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் தெரியுது. ஆனா சத்தியமா நான் பார்த்த மனிதர்கள்ல கொஞ்சமா சூடு சொரண ரோசம் இருக்கும், உப்பு போட்டு சாப்பிடுறவங்க இருப்பாங்க. ஆனா இதுக்கு மனசாட்சின்றது இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. இவங்கெல்லாம் இவ்வளவு திறமையானவர்களா இருக்காங்களே நம்மளை விட, நம்ம இப்படி பண்றது தப்பு, நம்ம மதுளரிக்கு தூக்கி ஓடிடுவோமா அப்படின்னு அதுக்கு தோணல. அதுக்கு பதிலாக இருந்து கொண்டு இன்னொரு ரவுடித்தனம் பண்ணி கொண்டிருக்கு. இது வந்து இன்னைக்கு முத்துவை பத்தி சொல்லுது மக்களே, அதுக்கு தனி வீடியோ வரும். ஸோ இதுதான் இன்னைக்கு நடந்தது. முத்துக்குமரன் அவர்கள் சம்பவம் வேற மாதிரி, அவருக்கு மட்டும்தான் உண்மையான கைதட்டல்கள் வந்தது மக்களே. ஸோ இந்த வீடியோ வந்து என்ன அப்படின்னா, இன்னைக்கு நடந்த எபிசோடோட மெயின் மேட்டர்ஸ் இதுதான். சேதுவண்ணா இந்த சௌந்தர்யாவோட பிஆர் டீமை எக்ஸ்போஸ் பண்ணாரு. அதே நேரத்தில் முத்துக்குமரன் அவர்கள் இந்த ஷோவை கெடுக்கிற இந்த சௌந்தர்யா பற்றிய உண்மையை சொன்னாரு. அடுத்தது எனக்கு இன்னொரு கொஸ்டின் ஒண்ணு, சத்யா அவர்களுடைய ஜீன்ஸை வந்து பேசி வச்சுட்டு அவங்க பண்ணாங்கன்னு. அப்ப எனக்கு ஒரு டவுட் ஒன்று வருது.
ஏன் ராணப் வந்து விழுந்தது கூட வந்து டாக்டரோட பேசி வச்சு ஏதாவது பண்ணியிருக்க கூடாது? இல்ல ஒரு டவுட்டு தான். அப்ப முத்துக்குமரன் அவர்களுக்கு மனசுல ஒரு டவுட் இருந்ததுல தப்பே இல்லைல்ல ராணவு எப்பா. ஆனா சௌந்தர்யாவோட கம்பேர் பண்ணிக்கலாம் அந்த மனுஷன் பரவாயில்ல. மக்களை நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நைட்டு வந்து பாட் பாட்டா நம்ம ரிவ்யூவை போட்டுருவோம், சரிங்களா? நன்றி.